வணக்கம். ஊட்டியில் ஒரு பெண்ணுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுத்த மிகுந்த முக்கியத்துவம். அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்களை விழுந்து விழுந்து கவனித்த அந்த பெண் யார் தெரியுமா? இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். 5 நாள் சுற்றுப்பயணமாக ஊட்டி சென்றுள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்றைய தினம் 127வது மலர் கண்காட்சி தொடக்க விழாவில் பங்கேற்று கண்காட்சியை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திறந்து வைத்தார். பின்னர் அமைச்சர்கள், அதிகாரிகள் தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து மலர் கண்காட்சியின் ஒவ்வொரு இடத்திற்கும் சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆர்வமுடன் பார்த்து ரசித்தார். குறிப்பாக ஒவ்வொரு இடத்திலும் மிகுந்த உற்சாகத்தோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். அப்போது தன்னுடைய மனைவியோடும் அமைச்சர்களுடனும் அதிகாரிகளுடனும் சேர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். இவ்வாறு மலர் கண்காட்சியின் ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று மிகுந்த ஆர்வத்துடன் புகைப்படம் எடுத்துக்கொண்ட ஸ்டாலின் அவர்கள் தன்னுடன் வந்த ஒரு பெண்ணுக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து அவரையும் ஒவ்வொரு புகைப்படத்திற்கும் அருகில் அழைத்து அவருடனும் சேர்ந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டார். குறிப்பாக ஒரு இடத்தில் சுமார் 15,000 ரோஜா மலர்களால் வடிவமைக்கப்பட்டிருந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து தனது மனைவி துர்கா ஸ்டாலினுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். பின்னர் கீழே நின்று கொண்டிருந்த அந்த பெண்ணையும் அழைத்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சிம்மாசனத்தில் அந்த பெண்ணுக்கும் இடம் கொடுத்து அவருடனும் சேர்ந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டார். அதன்படி முதலமைச்சர் mk Stalin, durka Stalin மற்றும் அந்த பெண் ஆகிய மூவரும் இன்றைய தினம் சிம்மாசனத்தில் சேர்ந்து அமர்ந்து எடுத்துக்கொண்ட புகைப்படம் சமூக வலைதளங்களில் தீயாக பரவியது. அதாவது அந்த பெண் வேறு யாருமில்லை, முதலமைச்சர் mk Stalin அவர்களது அண்ணன் மகள் பூங்குழலிதான். முதலமைச்சர் mk Stalin அவர்களது அண்ணன் மு க தமிழரசு அவர்களது மகள்தான் பூங்குழலி அவர்கள். ஊட்டிக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்களோடு பூங்குழலி அவர்களும் வந்திருந்தார். அதன்படி ஒவ்வொரு இடத்திலும் புகைப்படம் எடுக்கும்போது தன்னுடைய அண்ணன் மகள் பூங்குழலி அவர்களுக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்து அவரையும் அருகில் அழைத்து ஒவ்வொரு இடத்திலும் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். அது மட்டுமல்லாது அந்த பூக்களால் அமைந்த சிம்மாசனத்தில் தன்னுடன் வந்த அமைச்சர்களையும் அமர வைத்து அவர்களுடன் சேர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். அப்போது கையை அசைக்கும்படி அங்கிருந்த புகைப்பட கலைஞர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை கேட்டுக்கொண்டனர். அதற்கு எந்த மாதிரி அசைக்க வேண்டும் என கேட்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மன்னர் உத்தரவிடுவதை போல காட்டட்டுமா அல்லது உதயசூரியன் சின்னம் போல் கைகளை விரித்து காட்டலாமா என்று சிரித்தபடி கேட்டார். பின்னர் உதயசூரியன் சின்னத்தை காட்டியபடி உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்று சிரித்துக்கொண்டே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் போஸ்ட் கொடுத்தார். இவ்வாறாக இன்றைய தினம் மலர் கண்காட்சியில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த ஒவ்வொரு செயலும் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது. இதற்கிடையே 5 நாள் ஊட்டி சுற்றுப்பயணத்தை முடித்துக்கொண்டு நாளை தினம் மீண்டும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்னை திரும்புவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தன்னுடன் ஊட்டி மலர் கண்காட்சிக்கு வருகை புரிந்த தன்னுடைய அண்ணன் மகள் பூங்குழலி அவர்களுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்த இந்த நிகழ்வு பற்றியும், அதேபோல் தன்னுடன் வருகை புரிந்திருந்த அதிகாரிகள், அமைச்சர்களுக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சரிசமமான மரியாதை கொடுத்த இந்த நிகழ்வு பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.